அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் நதியா. நான் 6ஆம் வகுப்பு படிக்கின்றேன். இப்போ நான் சொல்ல போகிற கதையின் பெயர் சிவசக்தி திருவிளையாட்டம். ஒரு நாள் வந்து சிவனும் பார்வதி அம்மாவும் ஒரு மரத்துக்கு அடியில படுத்திருந்தாங்களாம். அப்போ திடீர்னு சிவனுக்கு முழிப்பு வந்து எந்திரிச்சு பார்த்தாராம். அப்போ பார்வதி அம்மா அந்த இடத்துல இல்லையா. சிவன் அங்கேயும் இங்கேயும் தேடி பார்த்துட்டு படுத்துட்டாராம். மறுநாள் காலையில எழுந்து பார்க்கும்போது பார்வதி அம்மா அவங்க கூட படுத்திருந்தாங்களாம். அதுக்கப்புறம் சிவன் பார்வதி அம்மா கிட்ட கேட்டாராம், நைட்டு நீ எங்கே போயிருந்தேன்? அதுக்கு பார்வதி அம்மா சொன்னாங்க, நான் எங்கேயும் போகலை, தூக்கம் வரலன், அங்கேயும் இங்கேயும் நடந்து கொண்டிருந்தேன் அப்படின்னு சொன்னாங்களாம். அதுதான் சிவன் நம்பவே இல்லை. மறுநாள் நைட்டு சிவனும் பார்வதி அம்மாவும் மறுபடியும் தூங்கி கொண்டிருந்தாங்களாம். ஆனால் சிவன் தூங்குற மாதிரி நடித்து கொண்டு இருந்தாராம். பார்வதி அம்மா மறுபடியும் நடந்து போயிட்டு இருந்தாங்களா அகோர உருவமா. சிவன் ஏஞ்சி போய் அவங்க பின்னாடியே பார்த்தாராம். அதுக்கப்புறம் அவங்க காளியா மாதிரி அங்க இருக்கிற பொணத்துங்க எல்லாம் சாப்பிட்டு கொண்டிருந்தாங்களாம். சிவன் அமைதியா வந்து மரத்தடியில படுத்திருந்தாங்களாம். காளி அம்மாவும் பார்வதி அம்மா உருவத்துல வந்து சிவன் பக்கத்துல படுத்திருந்தாங்களாம். அதுக்கப்புறம் மறுநாள் நைட்டு என்ன ஆச்சா, எல்லாரும் தூங்கிருந்தாங்களாம். பார்வதி அம்மா எழுச்சி போகிறதுக்கு முன்னாடி சிவன் போயிட்டு அங்கே அவங்க சாப்பிட்ற போனதுக்கு பின்னாடி ஒரு குழியை தோண்டி இலைங்களை போட்டு மறைச்சி வச்சுட்டு இருக்காங்க. அது தெரியாம சிவன் வந்து படுத்துட்டு இருக்காரு. அப்படி பண்ணிட்டு பார்வதி அம்மா வந்து அவங்க போய் அங்க தெரியாம கால் வச்சிடுறாங்க. கால் வச்சு விழுந்துடுறாங்க அந்த குழியிலையும். அதுக்கு சிவன் அங்க போய் கேட்டா, நீ ஏன் இப்படி எல்லாம் பண்றேன்னு கேட்டிருக்காரு. அதுக்கு பார்வதி அம்மா சொல்றாங்க, என்னன்னு தெரியல, எனக்கு கொஞ்ச நாளாவே பொணத்தை திங்கணும்னு ஆசையா இருக்கு. இதை உங்ககிட்ட சொன்னா நீங்க ஏத்துக்க மாட்டீங்கன்னு தான் நான் உங்ககிட்ட சொல்றேன். என்னை ஏத்துக்கோங்க நியாயமேன்னு பார்வதி அம்மா சொல்லியிருக்காங்க. நீ இப்படிலாம் சாப்பிடும்போது நான் என்னை எப்படி ஏற்றுக்க முடியும் அப்படின்னு சிவன் சொல்லிட்டு அவங்க வந்து போயிடுறாங்க.